அம்மான்னு கூப்பிடுவேன். அவங்க நம்மளுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறதுங்க, ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் தான். இன்றைக்கி அவங்களுடைய வளர்ச்சி என்னென்னு கேட்டால் அசுர வளர்ச்சிங்க. எதில் என்ன கேட்டால் வாஸ்து ஸ்பெஷலிஸ்ட்டில். ஏன்னா எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தவங்க கூட பத்மம்மா கிட்ட வாஸ்து பார்த்து அந்த வீட்டை சுத்தப்படுத்துனதுக்கு அப்புறம் தானே எனக்கு நிம்மதியான தூக்கம் வருது அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அப்போ நான் அவங்கள கூப்பிட்டு கேட்பேன், அம்மா நீங்கள் சொன்னதுக்கு நிறைய மார்க் போட்டிருக்காங்க, அந்த அளவுக்கு நீங்கள் வாஸ்து பார்க்குறீங்க போது. அப்புறம் அவங்க சொல்லுவாங்க, நான் 30 வருஷமாக இந்த துறையில் இருந்து இந்த வாஸ்து தாங்க நான் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டாக எடுத்துக்கிட்டேன், அதனால எனக்கு இன்றைக்கி அது நல்லா கை கொடுக்குது அப்படிம்பாங்க. அதனால் இப்போ நீ எத்தனையோ மக்கள் எல்லாம் இவங்ககிட்ட ஒரு ஸ்பெஷலிஸ்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, வாஸ்து பார்க்க போன உடனே இதுதான் ஜல மூலை, இது அக்கனி மூலை, இந்த பொருள் எடுத்து அங்கே வைங்க, அந்த பொருள் எடுத்து இங்கே வைங்க, எல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு முதல்ல இவங்க போனோடனே வீட்டில் போய் வலது காலை எடுத்து வச்சு முதல்ல இவங்க சாமி கும்பிடுவாங்க. ஆண்டவனே, நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன், இந்த வீட்டுக்குள்ளே என்னென்ன கெட்ட தீய சக்திகள் இருக்குதோ அதெல்லாம் என் கண்ணுக்கு தெரிஞ்சு என் வாயிலிருந்து சொல்லி இந்த இடம் கோயிலாக மாறணும்னு முதல்ல இவங்க சாமி கும்பிடுவாங்க.